இரண்டு கால்வாய்களில் நேற்று தண்ணீரை மாவட்ட ஆட்சியர் திறந்து விட்டிருக்கிறார். அதன் தொடர்பாக அந்த பகுதியிலே நமது கிருஷ்ணகிரி மாவட்டம் அருகே இருக்கிற சப்படி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கோரிக்கை மனு அளித்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கை மனு என்ன என்பதை குறித்து அந்த விவசாயியிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம். ஆனால் வாங்க, என்ன மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்கு? இந்த கால்வாயை பற்றி நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அது என்ன விவரம்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் நல்லகான கொத்தப்பள்ளி ரெவன்யூ மற்றும் காமந்தொட்டி ரெவன்யூ, இந்த ரெண்டு ரெவன்யூ வில்லேஜில் பொதுப்பணித்துறை கால்வாய் வெட்டிருக்காங்க. ஆனால் 30 ஆண்டுகளாக எங்களுக்கு பராமரிப்பு பணி செய்யாமல் தண்ணீரே வர்றதில்லைங்க. லாஸ்ட்டு ஏரியா இது. இது வந்து மாவட்ட ஆட்சியர் பல முறை முறையிட்டிருக்கோம், பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், எல்லாமே செஞ்சுருக்கோம். ஆனால் பராமரிப்பு பணி செய்யலை ஏன் அன்ட்டு பொதுப்பணித்துறை கேட்டால் மாநில அரசாங்கம் எங்களுக்கு நிதி ஒதுக்குறது இல்லைன்றாங்க. அதே போல் இங்கே நஷ்டீடும் கொடுக்கலைங்க. 2008இல் எடுக்கப்பட்ட பொதுப்பணித்துறை கால்வாய் இன்னும் விவசாயிகளுக்கு நஷ்டீடு வழங்கலை. வழங்காமல் பட்டால சேர்த்திருக்காங்க. கொஞ்சம் பேருக்கு கேரட்டே பண்ணல, நஷ்டீடு கொடுக்காத பராமரிப்பு பணி செய்யாமல் இந்த மாதிரி இருக்குது. மாவட்ட ஆட்சியரும் மற்றும் பொதுப்பணித்துறை நேராக ஆய்வு செய்து எங்களுக்கு தண்ணீர் வர மாதிரியும் எங்களை ஜீவனாதாரத்தை காக்கும் மாதிரியும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு மத்திய மாவட்ட செயலாளர் TM Srinivasan.
தற்போது இவர் கூறியதைப் போல இந்த நிலத்தில் எங்களிடம் இருந்து நிலம் எடுத்தார்களே தவிர இந்த நாள் வரை அதற்கு உரிய தொகை வழங்கவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து இன்னொரு விவசாயி இணைந்திருக்கிறார், அவரிடம் கேட்போம். ஆனால் என்ன மாதிரி உங்க பேஸ்டர்ல ஒரு விவசாயி நம்மிடையே இருக்கிறார், அவரிடம் கேட்போம். ஐயா, என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்க சந்திக்கிறீங்க? இந்த கால்வாயில எவ்வளவு நாள் ஆச்சு தண்ணி வந்து?
ஐயா, என் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, இது கோனேரிப்பள்ளி பஞ்சாயத்து, காமந்தடி பஞ்சாயத்து. இங்கிலேருந்து 5 கிலோமீட்டர் இருக்குது. 5 கிலோமீட்டர் இருந்தால் 30 வருஷத்துக்கு முன்னே கால்வாய் போட்டாங்க. இந்த கால்வாய் போட்டதுலேருந்து பாருங்க, ஒரு வெள்ளாமை செய்யலை, காஞ்சி கிடக்குது. தண்ணி 25 நாள் போகம்னு சொல்கிறாங்க. 25 நாள் இல்லை, 20 நாள், 21 நாள் கூட வரல இது வரைக்கும். அதனால அதிகாரிங்க கலெக்டர் ஆகட்டும், வருவாய்த்துறை ஆகட்டும், PW ஆகட்டும், யாரும் அதிகாரிங்க நேராக வந்து ஆய்வு செய்து விவசாயிங்க வாழ்வாதாரத்தை கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப புண்ணியமாக இருக்கும்.
இதுல தண்ணி வருதுங்களா?
தண்ணி வரல சார். வரும் பாம்பு பூரானு அது இதுதான் வந்துன்னு இருக்குது அல்லாத தண்ணி இதை வரைக்கும் வரவே இல்லை. அதனால இந்த பக்கம் 3-4 கிராமம் இருக்குது. 3-4 கிராமம் 300 ஏக்கருக்கு மேலே பாயணும். இதை வரைக்கும் ஏதோ எல்லாமே வைக்கிறான்றது இல்லாத ஒரு நெல் ஆகட்டும், ஒரு ராகி ஆகட்டும், எதுவும் தண்ணி வராம ஒன்றுமே பண்ண முடியல சார் எங்களுக்கு. அதனால என்ன பண்ணுறேன், நேராக வந்து அதிகாரிங்க ஆய்வு செய்து நாங்கள் எவ்வளோ பிட்டிஷன் கொடுத்தாலும் அந்த பிட்டிஷன் மேலே ஒரு வந்து வந்து ஒரு அதிகாரி எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை.
ஃபஸ்ட்டு வந்து அதிகாரிங்க வந்து ஆட்சியர் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக இந்த விவசாயிகள் கோரிக்கையை செவிசாய்க்க வேண்டும் என்பது இப்பகுதியின் கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியிலே நாங்கள் நிலம் கொடுத்து நீர் வரும் என்று எதிர்பார்த்து தான் நாங்கள் நிலம் கொடுத்தோம். ஆனால் எங்களுக்கு உரிய தொகையும் வந்து சேரவில்லை. இந்த நிலத்திற்கான கொடுத்ததற்கான எந்த ஒரு சான்றும் கூட அவர்கள் இதுவரை பதிவு செய்யவில்லை என்று குற்றம் சாட்டுகிறார்கள். அது குறித்து தெரிந்து கொள்ளலாம்.
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் காமந்தொட்டி ஊராட்சி. இதை பார்த்தோன்னா PC4ல பார்த்தோன்னா நேற்று பார்த்தோன்னா மாவட்ட ஆட்சியர் பார்த்தோன்னா நேற்று தண்ணி விட்டுருக்காங்க டேம்ல இருந்து. இந்த டேம் தண்ணி விட்டுறதால இந்த காவை வெட்டி பார்த்தோன்னா 30 வருஷம் ஆகுது. 30 வருஷமா வந்து பார்த்தோன்னா அது உண்டான இழப்பீடுமே போடல, இழப்பீடும் தரல. இன்னொன்று பார்த்தோன்னா இப்போ வருவாய்த்துறை ஆவணம் பார்த்தா பதிவேற்றம் செய்யவில்லை. வருவாய்த்துறை பதிவேற்றம் செய்யறதுனால சரியான பராமரிப்பு இதனால வந்து தண்ணி வந்து சப்படி வரையும் வந்து வர்றதில்லை. இதனால நாங்கள் வந்து சப்படி மக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியருக்கு பார்த்தா நேற்று மனு கொடுத்துருக்கோம். அது மாவட்ட சப்படி பொதுமக்கள் சார்பாக நேரடியாக வந்து ஆய்வு செய்து எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து காப்பாற்றணும் என்று நாங்கள் மாவட்ட வந்து கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு சப்படி ரவிச்சந்திரன்.
பொதுவாக இப்பகுதி மக்களின் கோரிக்கை யாதுவாக இருப்பது என்றால், இந்த பகுதியிலே நாங்கள் மானம் பார்த்த பூமி இருக்கின்ற அந்த பூமியை பெற்றுக்கொண்டு கூட எங்களுக்கு சரியான முறையில் தண்ணீர் வருவதில்லை. இதற்காக நிலம் எடுத்த உரிய தொகையும் கிடைக்கவில்லை. ஆகவே இந்த கால்வாயை தூர்வாரி நீர் எங்களுக்கு சென்றடைய வேண்டும். அது மட்டுமல்லாமல் உரிய தொகையும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது இவ்விவசாயிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. ஓசூரிலிருந்து செல்வா, நியூஸ் 18 தமிழ்நாடு.